Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய 27ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமைங்க. ஆக்சுவலி இந்த புதன்கிழமை வந்து எந்த தெய்வத்துக்கு உரியதுன்னா விநாயகர் பெருமானுக்கு உரியது. நம்மளுடைய எல்லா வினைகளும் தீர்க்கக்கூடிய முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள்னா அது புதன்கிழமை என்று சொல்லலாம். இந்த புதன்கிழமையில விநாயகர் வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்களுக்கும் தடைகள் நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றமானது உண்டாகும். ஸோ தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகுவதற்கு விநாயகரை எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்னா ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நான் சொல்கிற பொருளை வைத்து வழிபாடு செய்யுங்க. ஒன்றும் பெருசாக கிடையாது. உங்கள் வீட்டில் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு எந்திரிச்ச உடனே விநாயகருடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி போங்க. விநாயகருடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி போய் 2 ஏலக்காவை வந்து எடுத்து ஒரு தட்டில் வைத்து பிரசாதமாக விநாயகருக்கு பண்ணுங்க. இதை ஒன்று பண்ணிங்கனாவே உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த ஒரு விஷயத்தை செய்தால் உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து செய்திடுங்க. மற்றபடி நாளை நாள் பெருசாக வேறு எதுவும் முக்கியமான நாள்லாம் கிடையாது. நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் வந்து உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் ராசி பலனாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை புதன்கிழமை நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் புத்தி யுக்திகளால் மாற்றம் உண்டாகும். அந்த புத்தி யுக்திகளால் மாற்றம் உண்டாகிறது நாளை நாள் உங்களுக்கு ரொம்ப வேணுங்கிற ஒரு விஷயம். நாளை நாள் யுக்திகள் வந்து நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக கையாளணும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையை கொண்டு நாளை நாள் புதிய யுக்திகளை வந்து இது பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாளை நாள் மாற்றங்கள் உண்டாகும். நாளை நாள் ஒரு விதமான சுவாரஸ்யமான நாள் என்று கூட சொல்லலாம். அதாவது உங்கள் வாழ்க்கை வெற்றி அடைவதற்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு அமையும். அதுக்கப்புறம் கொடுத்த வாக்குறுதிகளை செயல்படுத்துவது கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஸோ கொடுத்த வாக்குறுதிகளை செயல்படுத்துவதற்கு நாளை நாள் முழு மூச்சோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டாவே உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் பெற்றோர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது நாளை நாள் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது அவ்வளோ சீக்கிரம் இருக்காது. ஆனால் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்கும். அதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆபரண சேர்க்கை நாளை நாள் உண்டாகும். அது நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஸோ ஆபரண சேர்க்கைக்காக நாளை நாள் நீங்கள் ஏதாவது ஆபரணம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். அப்புறம் வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் நாளை நாள் அதிர்ஷ்டம் கிடைக்கவும் அதிக வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் கூட உங்களுக்கு மதிப்பானது அதிகரிக்கும். அந்த மதிப்பை அதிகரிக்கிறதுக்கேற்ப செயல்படணும். அப்புறம் மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் வந்து குறையும். அது நாளை நாள் உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸான பாயிண்ட்டாக அமையும். அப்புறம் உடல் ஆரோக்கியம் கூட நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சீரு சிறப்புமாக இருக்கும். அதனால் முக்கியமான விஷயங்கள் ஏதாவது செய்கிறதா இருந்தால் நாளை நாள் செய்யலாம். ஏன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்போது உடல் ஒத்துழைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு. அதுக்காக சொல்கிறேன். அப்புறம் பயணங்கள் நாளை நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து மேற்கொள்ளலாம். நீங்கள் பயணங்கள் மேற்கொண்டீங்கன்னா நினைத்தது எல்லாமே வந்து நிறைவேறும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கீர்த்தி நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அதாவது ஒரு மாதிரியான சூப்பரான நாள் என்று வந்து சொல்லலாம். நாளை இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்க்கும்போது வெளிநில நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றங்கள் உண்டாகும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியம் மேம்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை புதன்கிழமை என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை ஆர்வம் உண்டாகும். உறவுகள் வழியில் அனுகூலமான செய்தி கிடைக்கும். முயற்சிக்கான பாராட்டு கிடைக்கும். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்ளணும். தன நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. நெருக்கமானவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வாகன கடன் உதவி சாதகமாகும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படுத்தணும். வியாபாரத்தில் சில மாற்றம் ஆதாயம் மேம்படும். நாளை நாள் உங்களுக்கு நலன் நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனை மேம்படும். நிர்வாகத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். வியாபாரத்தை விரிவு செய்வது சார்ந்த எண்ணம் உண்டாகும்.
பயனற்ற செலவுகளை குறைக்கணும். பிறமொழி மக்களுடைய உதவி கிடைக்கும். ஊக்கம் நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லும். விருந்தினர்கள் வருகை ஏற்படும். மனதில் தெளிவு பிறக்கும். விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். வியாபார பணிகளை சில நுட்பங்கள் அறியணும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் மனதில் சில புரிதல்களை ஏற்படுத்தும். புகழ் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. பேச்சுக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. வியாபார நிமித்தமான சில முடிவுகள் எடுக்கணும். சக ஊழியர்களால் நினைத்தது நிறைவேறும். முயற்சிகளுக்கு உண்டான பலன் கிடைக்கும். விளையாட்டு விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். நாளை ஒரு நாள் உங்கள் ராசிக்கு லாபம் நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். பேச்சுவார்த்தைகளால் சாதகமான சூழல் அமையும். தனவரவுகளை இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். பணி நிமித்தமான சில பொறுப்பு குறையும். வேலையாட்களோட தட்டி கொடுத்து செயல்படணும். உழைப்பிற்கான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். குடும்பத்தில் புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். நாளை நாள் பெருமை நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. குணநலனில் சில மாற்றம் காணப்படும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். ஆரோக்கிய செயல்களில் கவனத்தோடு இருக்கணும். தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். நாளை ஒரு நாள் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சக ராசி. ரகசியமான சில செயல்களால் ஆதாயம் அடைவீங்க. தொழிலிருந்து வந்த மறைமுக எதிர்ப்பு நீங்கும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்லணும். பொறுப்புகள் நாளை நாள் குறையும். தம்பதிகளுக்குள் புரிதல் உண்டாகும். வழக்குகளில் பொறுமையோடு செயல்படணும். யாரையும் அலட்சியப்படுத்தி செயல்படுவதை தவிர்க்கணும். உடலில் ஒரு விதமான அசதி ஏற்பட்டு நீங்கும். நாளை நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. சிந்தனைகளில் தெளிவுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மனவிட்டு பேசணும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. வியாபார தொடர்பான ஒப்பந்தம் கைகூடும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை மேம்படும். மறதி மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. நினைத்த பணிகள் தடையின்றி முடியும். வியாபாரத்தில் தள்ளிப்போன சில ஒப்பந்தம் சாதகமாகும். எதிராக இருந்தவர்கள் விலகுவாங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனத்தோடு செயல்படணும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். மனதளவில் தெளிவுகள் ஏற்படும். எதிலும் துடிப்போடு செயல்படணும். திருப்பணி செயல்கள் ஆர்வம் உண்டாகும். செலவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து மீனராசி. திடீர் வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடனிருப்பவர்களுடைய தன்மைகளை புரிந்து கொள்ளணும். பணி சுமையில கோபம் அதிகரிக்கும். இயந்திரத்துறையில கவனம் வேண்டும். எதிர்பாராத அலைச்சல் அதிகரிக்கும். இறக்க வேண்டிய ஒரு நாள் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய புதன்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த ராசி பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ டெய்லியுமே உங்களுக்கான தினசரி ராசி பலன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.